வாடா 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 வாடா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ராட்டி பத்தி அழகும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு, துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. மாடு வெற்றி பெற்று. ஒருத்தர் மட்டும் படி, ஒருத்தர் மட்டும் படி. வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன்னா காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போயிருங்கண்ணே. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான காலை வெற்றி பெற்றது. கூடல் நகர் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ஐயப்பன் சார்பாக அந்த மாடு போத்தி ராஜாப்பா புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடி. கொஞ்சம் வேகமா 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 வெட்டி கொடுக்கறது. கொஞ்சம் வெளியில போங்க, பாதுகாப்பா போங்க, பத்திரமா போங்க. தொட்டுப்பார். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் அந்த டோக்கன் கொடுக்கணும் தயவு செய்து. மேற்கு தொகுதி மாடு மட்டும் தான் பேரில் கொடுக்கணும். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பழனிவேல் முருகன் பிச்சை பழகானத்தம் பழனிவேல் முருகன் மாடுப்பான். பழகானத்தம் டிரைவர் பழனிவேல் முருகன் மாடுப்பான். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடு, சும்மா நின்று விளையாடக்கூடிய மாடு. அழகடா அழகடா தெரிக்க விடுது. ஆத்தரையாத்து அருமையான காலங்க, களமே அதிருது, அலங்காநல்லூரே அதிருது. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதலுமே அழகுது. மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜெய்ஹிந்த்புரம் வழக்கறிஞர் ஜி.பி. சந்திரசேகர் மதுரை மாவட்டம் உமிக்கோட்டை கருப்புசாமி கோயில் மாடுப்பான். உமிக்கோட்டை கருப்புசாமி கோயில் மாடு. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள். லெப்ட் ரைட்டு ஜம்முன்னு போட்டுட்டு போகுது. குற்றா விட்டா நல்ல மாடு, அருமையான வெள்ளை கலப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாட்டுக்கார பின்னாடி போ. அப்பா மாட்டுக்கார வழியில இருப்பா.
பரிசு பொருட்கள் வாங்கினவங்க கொஞ்சம் அப்படியே கிளம்பலாங்க.
பவுடர் பவுடர் போடாதீங்க, பவுடர் போடாதீங்க. அழகுடா அழகுடா, விட்றா விட்றா, நல்லா பிடி. அருமையான காலை, அருமையான வீரர். காலை மேல மேல தூக்கிங்க, விட்டுறாதீங்க. மாடு நல்ல முயற்சி பண்ணு, வீரர் நல்ல முயற்சி. வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காதீங்க.
பிடிக்காதப்பா.
மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பான்.
விழா கமிட்டி, இது ரெண்டாவது மாடு பொடி போட்டு வருது, பாத்துக்கோங்க.
வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே பொடி போட தட்டி விடுங்க, அவுக்கா நடத்தான்.
மாட்டை விட்டுருப்பா தம்பி. சேஃபா மாட்டை விட்டு வெளில வந்துரு. மாட்டை விட்டுருப்பா.
அண்ணே பொடி போடக்கூடாதுன்றாங்க.
அண்ணா, இந்த கேலரியில் இருக்கவங்க எல்லாரும் மேல ஸ்டேஜில் ஏறணும்.
அரசு உத்தரவு மீறி பொடி போடாதீங்க தயவு செய்து பிளீஸ்.
ஏன்னா வெயில்ல உட்காந்துருக்கீங்க?
வர்ற மாடு அருண்மணி பிசிஎஃப் நண்பர்கள் கருப்பு தங்கம்.
ஸ்டேஜில் உட்காருங்க. கேலரியில் நிக்கிறவங்க எல்லாம்.
பிசிஎஃப் நண்பர்கள் அருண்மணி கருப்பு தங்கம்பா. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்கள் விளாங்குடி வீர தமிழச்சி ஆசிகா ஸ்ரீ மாடு. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சுப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. அருண் விக்னேஸ்வரன் வெள்ளச்சாமி பழங்கானத்தம் அருண் விக்னேஸ்வரன் மாடுப்பான். வண்டிக்காரர் முத்து அங்காளேஸ்வரி கோயில் மாடு. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
அச்சம்பத்து விக்கி விஜய் மாடுபிடி வீரர்கள் சிறப்பாக சண்டீர் மாடுப்பான். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா முடிப்பார். ஒரு அண்டாப்பா தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
தூக்கிடுப்பா, தூக்கிடுப்பா அந்த பையனை.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பழக அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு செயலணி பகுதி செயலாளர் ஆறுமுகம் மாடுப்பான். அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக அந்த மாடுப்பான். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக நடத்தக்கூடிய இந்த மாபெரும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு சிறப்பான முறையில பரிசுகளை வாரி வழங்கிட்டு மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒருத்தர் மட்டும் பிடி. ஒத்தால் ஒத்தால். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மணி மாடு விருமன் பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத. சூப்பர் அருமையான காலை, அருமையான வீரர் மாடுபிடி வந்து வருகை புரிந்து துவங்கி வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பெருவிழாவாக மேற்கு சட்டமன்ற தொகுதி சிறப்பு நடக்குதுப்பா. அழகு அழகு விட்டுறாது விட்டுறாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் ராமாண்டி சார்பா அந்த மாடுப்பா. மறவன் அழகு அழகு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மேற்கு மாவட்ட சார்பாக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு. அழகு அழகா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். 74வது அழகு அழகா சூப்பர் மாடுங்க, ஆத்தரியாத்து மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரோஸ் பிரதர்ஸ் மாடுப்பா. பழங்கடத்தம் அழகுமலை ரோஸ் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சா ஒருத்தர் விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். கொஞ்சம் வேகமா வேகமான வேகமான. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்க, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி, ஒரே ஒரு பிடி தம்பி, விட்டுறா விட்டுறா, ஒரு பிடி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. விளாங்குடி வழக்கறிஞர் சேதுபதி மணி நினைவாக சித்தாலங்குடி சண்முக எஸ்டி பிரதர்ஸ் மாடுப்பா. சித்தாங்குடி சண்முக மணி எஸ்டி பிரதர்ஸ் மாடு வேலன்பா. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு செய். ஒருத்தர் மட்டும் மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடு நல்லா முயற்சி பண்ணுது. ஒரு பிடி மட்டும் பிடிக்கிற திருப்தியில் பெறுது. காலை உரிமையாளர் சைக்கிள் கொடுத்துருவேன். மதுரை மாவட்டம் பறவை கோவில் மாயாண்டி சார்பாக அழகை போட்டோகிராபி ஈஓ அழகர் மாடு. அழகை போட்டோகிராபி ஈஓ அழகர் மாடு.
அழகு போட்டோகிராபி ஈவோ அழகர் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அண்ணா காலை கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. வாடிவாசல் மாடல கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிம்பா மாடு வெள்ளை முடிப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு நல்லா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. ஒரு மெக்கா மூர்த்தி மாடுப்பான். மூர்த்தி மாடு மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அட்டை பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் மட்டும் மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்து. கொம்பு பிடிக்காதீங்க பிரதர், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. கால ஒரு வேலை பரிசு கொடுத்துருவோம். ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர், தயவு செய்து ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. அழகு அழகு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்சம் வேகம் வேகம் ஒருத்தர் ஒருத்தர் கொம்பு பிடிக்காம தம்பி. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு நடிக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக மேற்கு சட்டமன்ற சார்பாக நடத்தக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி மாடு. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஆனால் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் மட்டும் பிடி, ஒரு ஆள் மட்டும் வீரரா காலையில பார்த்துலாம். ஒருத்தர் மட்டும் பிடி, விட்டுறா விட்டுறா நல்லா பிடிச்சி. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. அருமையான கால், சூப்பர் மாடு. கழுத்து பிடிக்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஜிபி ராஜாராம் சிறப்பு அந்த மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் பிடி, ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் கொம்பு பிடிக்காது, கொம்பு பிடிக்காது பிரதர். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். பெத்தானிபுரம் திருமுருகன் ஆனந்தகுமார் மாடு. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் மட்டும் கொம்பு பிடிக்காம பிடிக்க பிரதர், கொம்பு பிடிக்க முடியும். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வீரணன் குரு பழகானத்த மட்டப்பா. பழகானத்த மட்ட. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. தம்பி தம்பி வாழை பிடிக்க, வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காதீங்க பிரதர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். ஐயனார் கோயில் மாடுப்பான். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஐயனார் கோயில் மாடு பிடிச்சு பார்.
விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. சூப்பர் மாடு விட்றா தம்பி. நல்ல மாடு, நல்ல வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் பாக்குறதுக்கே அழகா பிரம்மாண்டம் இருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க.
இந்த விழா கமிட்டியில இருக்க ஆசையும் ராஜேஷ் இங்க வாங்க.
அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஆசை ராஜேஷ் விழா கமிட்டியில இருக்க ஆசை கண்ணா Rajesh
மதுரை மாவட்டம் திமுக பேரூர் செயலாளர் KS Rajamani மாடு, சந்தோஷ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பின்னாடி மாடு தம்பி, பின்னாடி மாடு வந்து விட்டு போகுது.
விழா கமிட்டி திருநீர் போட்டு அனுப்பாதீங்க.
தம்பி ஸ்கூல் லீவ் ஆடா அன்னைக்கு. ஆத்தாடி அழகடா அழகடா, அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாய் விட்டுறாய். காலை நல்லா முயற்சி பண்ணுது, வீரர் நல்லா பிடிச்சிட்டாப்ல. விட்டுறாய், ஒரு பிடி மட்டும் வாழை பிடிக்காதீங்கன்னு. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். பெத்தானிபுரம் கௌசிகா கமலக்கண்ணன் மாடுப்பா. கமலக்கண்ணன் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மேற்கு சட்டமன்ற தொகுதி புரியுது. ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா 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 தம்பி. அளவிட அளவிட நல்ல முயற்சி பண்ண விட்றா தம்பி. ஒரு படி மட்டும் தூக்கி போட்டு போகுது தம்பி. பாதுகாப்பா புடி, பத்திரமா புடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கொஞ்சம் ரெடி பண்ணி உட்கார வைங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடு அடிக்குது. மாடு வெற்றி பெற்றப்பா சூப்பர். பாப்பா மடை முனியாண்டி துணை விழாங்குடி நவீன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்க. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். முதலமைச்சர் பிறந்தநாள் விழா முன்னிட்டு மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்கள் பின்னாடி வேஷ்டி 5 அடி டிஃபன் பாக்ஸ் கொடுக்கிற மட்டும் இல்லாமல் முன்னாடி சைக்கிள் பரிசில் வாரி வழங்கிட்டு இருக்காங்க. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று இருப்பான். அண்ணே கொஞ்சம் காலையை கொஞ்சம் விரைவா ஓட்டிடுவாங்க. காலையில கண்ணு கட்ட தூரம் காலையில கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க.
தம்பி கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
கொஞ்சம் வேகமா வேகமா ஓட்டிடுவாங்க. மாடுல வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க.
தம்பி தம்பி வெளியில வாங்க, வாடி விட்டு வெளியில வாங்க தம்பி. தம்பி 4ஆம் நம்பரு வெளியில வா, வெளியில வா.
ஆனா யார் பண்ண சீட்டு வாங்கண்ணே. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
நம்பர்
மதுரை திமுக எக்ஸ் துணை மேயர் PM மன்னன் மாடு. ஒருத்தர் மட்டும் முடி.
ஒன்னா நம்பரு. தேவையில்லாம சத்தம் போட்டு சீட்டு போட்டுட்டு போங்க.
மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. பி மன்னன் சார்பாக வேதாப்பா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். விட்டுறா விட்டுறா நல்லா படி. மாடு சூப்பர் மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்கன்னு ஒரே ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பணம் சீக்கிரம் சீக்கிரம் டக்குன்னு பணம். கோவில் பாப்பா குடி விக்னேஸ்வரன் மாடுப்பா. கோவில் பாப்பா குடி விக்னேஸ்வரன் சசிகுமார் மாடுப்பா. மட்டும் சின்ன மருந்து. ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்றிருப்பான். விராட்டி வந்து பாலா பிரதர்ஸ் மாடு பிராரி.
ஏப்பா அவ்வளோ டிலே? அனிமல் ஹஸ்பண்டரியில கொஞ்சம் சீக்கிரம் செக்அப் பண்ணி அனுப்புங்கண்ணே.
விராட்டி வந்து பாலா பிரதர்ஸ் மாடுப்பான்.
இந்த பரிசு பொருள் வாங்கினவங்க உள்ள நிக்காதீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வச்சுக்கோங்க, யாரையும் போட்டோ எடுக்காதீங்க. ரன்வேல வர்றவங்களை போட்டோ எடுத்தீங்கன்னா அவங்க அப்படியே நின்றுறாங்க. தயவு செஞ்சு யாரும் போட்டோகிராஃபர்ஸ் போட்டோ எடுக்காதீங்க. பொருட்கள் உடனுக்குடனே வெளியில எடுத்துட்டு போயிருங்க.
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
தம்பி 37
ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும் விட்டுறாங்க. நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் மட்டும் விட்டுறாங்க பிரதர்.
ஸ்டேஜ் இருக்கு, இந்த ஸ்டேஜுக்கு வந்துருங்க.
நல்லா பிடிங்க. வீரரை காலையில் பார்த்துலாம். மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆளு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாடு பழனி பிரதேச மூக்கே மங்களர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த விழா கமிட்டியார் ஏன் கயிறு கடத்தல லேட் பண்றீங்க?
ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடு, அருமையான மாடு. பழனிசாமி மாடுப்பான்.
ஏப்பா கயிறு லேட் பண்றீங்க?
பழனிசாமி மாடு ஜல்லிக்கட்டு போடு. பழனிசாமி மாடு ஒரு சைக்கிள் மாடுப்பான்.
என்ன
கருப்புசாமி மாடு வடிவேல்.
கயிறை இழுத்து வச்சு வெட்டுங்கப்பா.
மதுரை மாடு வடிவேல் கருப்புசாமி மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். தேவையில்லாத ஆளெல்லாம் கொஞ்சம் வெளியில போங்கண்ணே.
மாடு விட்டுருப்பா
மாதவன் மகாராஜன் மாடு புரிஞ்சு பாரு. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
தம்பி, வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிடிப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
மாட்டு ஓனர் ஒதுக்கி
காலை நல்ல முயற்சி பண்ணி காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கி தம்பி தம்பி விட்டுரு தம்பி. கழுத்து பிடிக்கூடாது தம்பி, கழுத்து பிடிக்காத மாடு வெட்டி பெற்று இருப்பான்.
கழுத்தை பிடிக்காதீங்க.
கழுத்து பிடிக்காத தம்பி.
மாட்டை வெட்டி பண்றது, மாட்டை விட்டுரு.
மாணிக்கராஜ் சிவசாமி சுப்பிரமணியபுரம் மாணிக்கராஜ் மாடுப்பான்.
Hello check, hello hello.
மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டு மாடு பத்திரம் மற்றும் வணிகர் அண்டா ஹரிகரன் சோலை அழகுபுரம் ஹரிகரன் மாடு ஒரு அண்டாப்பான். புரிஞ்சு பார். மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு இடுப்பாற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பான். புரிஞ்சு பார். விட்றா விட்றா நல்லா புரிஞ்சு தம்பி. காலை நல்ல முயற்சி பண்ணது வீரர் சூப்பர். விட்றா விட்றா ஒரே ஒரு மட்டும் மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார் ஒரு அண்டாப்பான்.
உரிமையாளர்கள் உரிமையாளர்கள் தள்ளி போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பழங்காலத்தம் ஆண்டாள் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் அஸ்வின் மாடுப்பான். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வெடி ஒன்று போட்டு அப்படி வெடிச்சிட போது பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ராக்கெட் இருப்பான். ஒருத்தர் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காடுங்க. சூப்பர் மாடுங்க. மாண்பு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராமு சேவி விராட்டி பத்து ராமு மாடு.
டேய் தம்பி, டேய் டேய் ஏய் டேய் இறங்கடா தம்பி, வெய்வாடா வெய்வாடா.
ராமு சேவியர் மாடுப்பான். விராட்டி பத்து ராமு சேவியர் மாடு.
சொன்னா கேளுடா, இறங்குடா தம்பி, இறங்குடா இறங்குடா.
மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் பா.
நிறைய பேர் வராங்க, அவாய்ட் பண்ணுங்க.
தயவு செய்து பரிசு வாங்கினா பிளாக் கமிட்டி உத்தரவு. தயவு செய்து பரிசு வாங்கினா காலை உரிமையில எல்லாரும் போங்க. ரிப்பீட்டடா வந்துகிட்டு இருக்கீங்க, தயவு செய்து போங்க. தம்பி தம்பி பரிசு வாங்கி கொஞ்சம் போங்க தம்பி, எல்லாருமே போங்க, தயவு செய்து போங்க.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி நில்லுங்க.
பேரிகார்டு ஓரமா யாரும் நிக்காதீங்க. பரிசு வாங்கின உடனே ரன்வேல வெளில போயிடுங்க.
பிரகாஷ் முருகன் நினைவாக சிவா அஜித் மாடுப்பான்.
தம்பி பரிசு வாங்குறவங்க நிக்காம ரன்வேல வெளில போயிடுங்க.
மாடுபடி வீர காரிப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு.
தம்பி ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு வெட்டி போட்டு மாட்டுக்கு அண்டா கொடுங்கண்ணே. ஏன்னா கண்ணு விட்டு நம்ம ரெண்டு பேரும் பிடிக்கிறீங்க. ஆர்கே மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. சந்தன மரியம்மன் கோயில் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. சூப்பர் வீரர் அருமையா பிடிச்சு விட்ட தம்பி. விட்றா தம்பி, ஒரு பிடி போட்டு எக்ஸ்ட்ரா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பழங்காலத்தை மாட்டை அவரை நேரு மாடு.
21 ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சுவாமி கோயில் மாடு. ஆனால் ஜிபி ராஜான சிறப்பு மாடுப்பான்.
தம்பி பரிசு வாங்கிட்டு வெளில போயிரு தம்பி. Emergency exit sir, medical emergency.
மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி 21.
மாடு வெற்றி பெற்று ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது. மாட்டுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க.
அண்ணா ஒரு பரிசு கொடுங்க.
மாட்டுக்கு சைக்கிள் கொடுத்து பாலாஜி சிறப்பு அந்த மாடு. துவரிமான் சுந்தர் பயில மாடுப்பான். துவரிமான் சுந்தர் பயில மாடு தொட்டுப்பார்.
தம்பி
உரிமையாளர் பின்னாடி போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்கப்பா. தம்பி 21
பொடி போட்டு வருதுங்க. கமிட்டி கட் பண்ற போது கொஞ்சம் செக் பண்ணுங்க.
சார், எமர்ஜென்சி கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க சார்.
வீரர் வெற்றி பெற்றாருப்பான். பொன்முனியாண்டி கோயில் மாடுப்பான்.
மெடிக்கல் எமர்ஜென்சி
துவரிமான் பொன்முனியாண்டி கோயில் மாடுப்பான்.
21 ஃபர்ஸ்ட் எய்ட் போப்பா.
போறோம் போறோம் மேடம் போறோம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
30.
பட்டாபி ஐயர் மதுரை பட்டாபி ஐயர் மாடுப்பான். மதுரை பட்டாபி ஐயர் மாடு.
அண்ணா நிக்கிற சைக்கிள் எடுத்துட்டு போங்க. ரன்வேல இருக்க சைக்கிள் எடுத்துட்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா.
அண்ணா ரன்வேல சைக்கிள் வச்சு நிக்காதீங்க, போங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாடிவாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க. விராட் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த 18ஆம் நம்பர் கொஞ்சம் வெளியே ஏத்துங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்கள் தோடனேரி சுரேஷ் சார்பாக ஆதிமூலம் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா புரிஞ்சுப்பார்.
எடுத்து போட்டா ஒரு போட்டோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஃபோட்டோ பண்ணிக்கலாம் பார்த்து.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு அண்டா அச்சம்பத்து விநாயகமூர்த்தி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. அழகு அழகு ஆத்தாடி பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். நிர்மல் மாடுப்பா. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு. அழகடா அழகடா ஆத்தாடி காலை உரிமையாளர் கொஞ்சம் உதவிக்கங்கண்ணே. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் பழங்கானத்தை மூக்கன் முத்துப்பாண்டி மாடுப்பான். பழங்கானத்தை மூக்கன் முத்துப்பாண்டி மாடுப்பான். என் தம்பி ஒரு மாதிரியா இருக்க இவ்வளவு ரெண்டு குச்சி வச்சுக்கிட்டு விட்றா விட்றா நல்லா பிடி தம்பி.
இந்த கம்பலை எடுத்துட்டு போங்க.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா அம்மன் கோயில் மாடு.
அந்த பக்கம் போங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர். காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கயிறு எங்க நிக்குது?
ஜெயராமன் கருப்பணன் ஜெயராமன் மாடு. பறவை ஜெயராமன் கருப்பணன் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். காலை நல்ல முயற்சி பண்ணு. வீரர் சூப்பர் வீரர். விட்றா விட்றா நல்லா பிடிங்க.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்று இருப்பான்.
இப்ப அந்த ரன்வேல இருக்க சைக்கிள் கொஞ்சம் எடுங்க. புறவடையில மாடு இல்ல, கொஞ்சம் விரைவா
மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் மட்டும் படி வீரமணி இருப்பான். தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு அதனால தனச்செல்வம் சிறப்பான மாடு ஒரு சைக்கிள் தான். மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
கொஞ்சம் விரைவா அனுப்பிச்சு சார்.
முத்து நினைவாக மாவீரன் முத்து நினைவாக கவி பிரதேச மாடு ராக்கி.
பொடியெல்லாம் போட விடாதீங்க, அங்கதான் போடுறாங்க, அங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க.
அண்ணே
போட்ட மாடுக்கு பரிசு கிடையாதுப்பா. இப்ப போன மாடு தானே, பவுடர் போட்டு பொடி போட்டு வரக்கூடாது மாடு.
பவுடர் போட்டு கொண்டு வந்த மாடு யாருங்க?
மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. மாடு வெற்றி பெற்றது.
புறவாடியில கொஞ்சம் அடுத்தடுத்து மாடு வரட்டும்ண்ணே.
சம்பக்குடி பால செல்லமணி அணி மாடு. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்கேன். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் அண்டா மாட்டுக்கு. ஜெய்ஹிந்த்புரம் பகவதி மாடு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. பறவை துறை அன்பு செல்வன் சார்பாக எஸ் எம் மனோஜ் மாடுப்பான். துறை அன்பு செல்வன் இளைஞரணி அமைப்பாளர் சார்பாக எஸ் எம் மனோஜ் மாடு. மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள் பிடிச்சு பாரு.
ஒரு ஆள் பிடி.
அழகுடா, ஐயப்பா சூப்பர் மாடு, தெரிக்க விடுது மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அப்படியே ஒன்றும் இன்ஜுரி இல்ல, ஒன்னா நம்பரு.
மாடு ஆதிராப்பா. விராலிப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு ஆதிராப்பா.
தம்பி அதை கீழே போடு. ஏய் கீழே போடாது.
விராலிப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு ஆதிராப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுரு தம்பி.
ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் இழுத்து தம்பி.
ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுறணும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மறுபடியும் எக்ஸ்ட்ரா பிரதர் வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா. வீரர் வெற்றி பெற்ற இருப்பான்.